ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சத்தாக்கு தான் வந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு வெஜிடேரியன்.
ம் யாருக்குன்னு?
இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லலாமா?
ஐயா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு யார் நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னா, அமெரிக்காலேருந்து சாப்பாடு போடுறாங்க இன்னைக்கு நமக்கு. அவங்க பேர் வந்து மாலாக்கா. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பேத்தி பிறந்திருக்குது அவங்க மகளுக்கு. அதுக்காக நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அந்த குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா அனுஷா. அனுஷா அனுஷா ஆமா, பாப்பா பேர் வந்து அனுஷா.
அனுஷா.
ஸோ அவங்க நல்லபடியாக சீரும் சிறப்பமாக இருக்கணும், வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறணும், எந்த நோய் நொடி இல்லாமல் அந்த குழந்தை நல்லபடியாக வாழ்க்கையில் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த குழந்தைக்காகவும் நமக்கு சாப்பாடு போட்ட அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம்.
நான் இங்கே நின்றுக்கிறேன்.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. உங்களுக்காக அவங்க சோப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, குளிக்கிற சோப்பும் துவைக்கிற சோப்பும். ஸோ சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, மோர் இருக்குது, எல்லாமே இருக்குது. கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கங்க. என்னாச்சு?
இல்லை, மாமா போய் கூட்டிட்டு வந்தார். அஞ்சுதம்மா போச்சு. ம் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். சாதம், வத்த குழம்பு, முருங்கைக்காய் சாரி கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், ரசம், மோர், வாழைக்காய் புடலங்காய் பாயாசம், ஸ்வீட்டு, அப்பளம். எல்லாம் வெளியில் போயிருக்காங்க, நைட்டு வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அப் பஜ்ஜி, அப்பளம், சோப்பு, துவைக்கிற சோப்பும் அப்புறம் வந்து பவர் சோப், ஹமாம் சோப், துவைப்பதற்கும் குளிப்பதற்கான சோப்.
குளிக்கிற சோப்பு, ஹமாம் சோப்பு, துவைக்கிறது.
அவங்களுக்கு உப்பு சோப்பு எடுத்து
விசாகன் வந்து எல்லாத்துக்கும் சோப்பு எல்லாம் அவர் வச்சுட்டு இருக்காரு. சார் எனக்கு
ஓகேவா?
சோப் வாங்கிட்டு தாத்தாட்ட தா அம்மா தாத்தாட்ட வாங்க.
போய் அம்மாச்சிக்கு வாங்கி கொடு.
ஒரு உப்பு சோப்பு.